சார் வணக்கம் சார். முதல் மனைவி இருக்கிறப்ப இரண்டாம் திருமணம் செய்கிறாங்களே கணவர்கள், அது சரியா தப்பா? முறைப்படி சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கா? அதை கொஞ்சம் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க சார்.
அதாவது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி மனைவி கிட்ட விவாகரத்து பெறாமலே வாழ்ந்து கொண்டே இரண்டாவது மனைவிக்கு தெரியாம ரெண்டாவது கல்யாணம் பண்ணி குழந்தையை பெற்றிருக்காங்க. இது வந்து செல்லத்தக்கது அல்ல, இது சட்டவிரோதமானது செயல். அதாவது தொடர்ச்சியாக செய்தித்தாளையும் நிறைய பேர் நம்ம டிவி சேனல்லையும் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக செலிபிரிட்டியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெண்ணை தாலி கட்டிட்டு குழந்தைய கொடுத்துட்டு வாழ்ந்துட்டாங்க. நிறைய கம்ப்ளைண்ட்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ஒரு சமையல் நிபுணர் அவருடைய இரண்டாம் திருமணம் வந்து நிறைய இடத்துல பேச பொருளாக இருக்கு. இது போல தாய்மார்கள் வந்து தொடர்ச்சியாக பாதிக்கப்படுறாங்க. இது நிறைய பேர் எனக்கு என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து சட்ட இந்த சட்டத்துக்கு என்ன செக்ஷன்ல சார் வழக்கு பதிவு பதிவு செய்வாங்க? அதாவது லிவிங் டு கெதரா வந்து வாழ்ந்துட்டு அவங்க மேல வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. ஆனா மனைவி இருக்கும் போதே விவாகரத்து பெறாமல் ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் under section eighty two B N S புதிய சட்டத்தில் வந்து நீங்கள் புகார் கொடுத்தா, அந்த முதல் மனைவி புகார் கொடுத்தா இந்த வழக்கு இந்த செக்ஷனில் தான் தாக்கல் வழக்கு தாக்கல் செய்வாங்க. இதுக்கு கடுமையான தண்டனை, ஏழு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும். இதை தெரிஞ்சுக்கணும் எல்லாம். ஏன்னா நிறைய தாய்மார்கள் நம்ம தமிழ்நாட்டில் நிறையா சில பேர்கள் வந்து அவங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்களுக்கு எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தெரியல. அதாவது லிவிங் டுகெதராக போலீஸும் புகார் எடுக்க எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு விட்டுடுறாங்க. ஆனால் நீங்கள் திருமணமான அந்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு காவல் நிலையத்தில், மகளிர் காவல் நிலையத்தில் போயிட்டு உங்களுடைய கணவரை வந்து ரெண்டாம் திருமணம் நான் இருக்கும்போதே டிவோர்ஸ் வாங்காமல் விவாகரத்து பெறாமல் வந்து கல்யாணம் பண்ணிட்டாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த செக்ஷனில் வழக்கு தாக்கல் செய்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு சிறை தண்டனை வாங்கி தரக்கூடிய வகையில் இந்த சட்டம் இருக்குது. இதை மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய தாய்மார்கள் பாதிக்கப்படுறாங்க. நம்ம சேனல் இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா இப்போ புதுசாக வந்து நம்ம சேனலில் வந்து யூடியூப் சேனலில் புதிய லோகோ அறிமுகப்படுத்திக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. நம்ம ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றி.